METROPEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ணிருக்கோம். வார வாரம் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம், ராசி பலன் பார்த்துருக்கோம். ஸோ ஒரு நேர போதாதி காரணமாக வந்து ராசி பலன் கொஞ்சம் தள்ளி போடுறோம். ஸோ இந்த வாரம் வந்து என்ன மாதிரியான பலன்கள் வந்து காத்துட்டு இருக்கு, ஐயா சொல்லக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஐயா கிட்ட கேட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். போன வாரங்கள் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாரு. ஷேர் மார்க்கெட்லாம் வந்து ஒரு மார்க்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா, அதே மாதிரி தான் முன்னும் மேலும் கீழுமா வந்து இறங்கி போயிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ தங்கம் வந்து எந்த அளவுக்கு இருக்க போகுது, அதுக்கப்புறம் பொருளாதார நிலை எப்படி இருக்க போகுது, போரோட சூழல் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். METROPEEP நேயர்களும் பக்தி தமிழ் நேயர்களும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் அகஸ்தியர் நீ என்ன சொல்றாரு பார்ப்போம்.
சார், நீங்கள் லாஸ்ட்டு பதிவிலே சொல்லியிருந்தீங்க, அது முன்பதிவிலே வந்து எல்லையில் வந்து ஒரு பதற்றம் அந்த மாதிரிங்க. பட் இப்போ வந்து ஒரு போர் அபாயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. போர் வருமா வராதா அப்படின்னு மக்கள் பீதியில் இருக்காங்க.
நாளைக்கு அதுக்கான வழிகள் பண்ணால் தவிர பதட்டங்கள் அதிகமாகும். இன்னும் பதட்டங்கள் அதிகமாக நிலைமை ஏற்பட போகுது. இந்த 17ஆம் தேதி வரைக்கும் பல விதமான குழப்பங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு மாநிலம் முழுதுமே 144 உத்தரவு வரப்போகுது. அந்த நிலைமையும் போடுவாங்க. சென்னை கடலோர பகுதியில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. 2 மாநிலம் மிகப்பெரிய வெள்ளமாயிடும். மும்பையிலும் சரி போனா இல்லைன்னா அந்த ஒரு தகுந்த கூட இந்த பீகார் இல்லைன்னா ஹரியானா அந்த மாதிரி இடத்துல மழை இது வரைக்கும் வராத ஊர்லேயும் மழைகள் பெய்ய ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் கர்நாடகாவில் ஒரு ஸ்பெஷல், ஆந்திராலேயும் ஒரு பெரிய மழை காத்திருக்கு. போர் வந்து பதட்டமாக இருக்கு. ஒரு முக்கிய வழியாக ஒரு புள்ளிங்க கூட பேசுவாங்க இன்னைக்கு. அப்படி இல்லைன்னா அந்த குழப்பங்கள் சில வழிகள் மாறிடுச்சுன்னா உண்டு. அப்படி இல்லைன்னா சில குழப்பங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்றத சொல்றாங்க. குரு மாறுறார். இந்த குரு மாறுற வரைக்கும் இப்படிதான் இருக்கும். இது வரைக்கும் இருக்காது. புழுதி காற்று வரும், அது மூலியமா மழையும் வரும். அது மனுஷனோட வழி வர்றதுனால சில நோய்கள் ஏற்படுறதை பார்க்க போறோம். இலங்கையோட கடலோர பகுதியில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட போகுது. எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை நடக்க போகுது. 2 முக்கிய புள்ளிகள் கைதாவாங்க, எதிர்பார்க்க முடியாது யாரும். 2 முக்கிய புள்ளிகள் கைதாவாங்க. ஒரு வீட்டில் ஒரு நடிகையோ சின்ன குழப்பம், எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை நடக்க போகுது. 3 மாநிலம் நாட்டில் 3 மாநிலம் வந்து பயங்கரமான பதற்ற நிலைமை ஏற்படும். ஏதோ ஒன்றத்தை பிரகடனம் செய்ய போறாங்க. அது செய்ய சொல்ல ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரச்சனைகள் ஏற்பட போகுது. தங்கம் இன்னும் கொஞ்சம் ஏறும். வரலாறு காணாத அளவுக்கு ஏறத்துக்கும் வாய்ப்பு. அப்படி ஏறி அதே நேரத்தில் வரலாறு காணாத அளவுக்கு விழுந்துடும். வெள்ளி ஒரு குழப்பத்தை பண்ணுவாங்க. வெள்ளியில ஏற்றம் ஏற்றி அப்படியே குறைச்சிருவாங்க. இந்த 17ஆம் தேதி வரைக்கும் கோல்டு சில்வரில் ஏறலாம் இல்லை இறங்கினா, ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்னைக்கு என்ன ஃப்ளெக்சிபிள் ஆகுதுன்னு யாரும் சொல்லவே முடியாது. இந்த வாரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பர்டிகுலர் நாளைக்கு மறுநாள் ரொம்ப கீழே போகக்கூடிய நிலைமை இருக்குது. எல்லை பதட்டம் வரும். ஒரு பக்கம் சீனாவும் ஒரு பதட்டம் ஆகும். அந்த நிலைமையும் நடக்கும். பேராஷூட்டில் இறங்கி வரக்கூடிய அளவுக்கு ஒரு சில வேலைகள் நடக்கும். சில காய்கறிகள் நமக்கு கூட போது வேலை, அந்த நிலைமை ஏற்படும். உணவு பற்றாக்குறை 2 நாடுக்குமே பிரச்சனையாகும்.
முக்கிய தலைநகரம், முக்கியமான ஒரு இருக்கக்கூடிய இடத்துல எல்லாரும் சுற்றி வளைச்சி வழி பண்ணுவாங்க. அந்த நிலைமை ஒரு இது ஏற்பட போகுது. அமெரிக்கா ஒரு சில குழப்பத்தை ஏற்படுத்த போகிறாங்க, ஒரு குழப்ப நிலைமை ஏற்பட போகுது. ரஷ்யா, ஜப்பான் இவங்கெல்லாம் ஒரு சரியான ஒரு வழி கொடுப்பாங்க. இவங்க ஒரு கொந்தளிப்பில் இருக்காங்கன்றதை சொன்னாங்க. இஸ்ரேல் ஒரு பிரச்சனையாக போகுது, அவங்க ஏதோ ஒரு இலக்கை வந்து அடிக்க போகிறாங்க, அது ஒரு குழப்பமாக போகுது. அதுக்கு ஈரானும் பதிலடி கொடுக்கும், ஈரானும் ஒரு பிரச்சனையை உருவாக்கும். இந்த ஜூன் 15ஆம் தேதி வரைக்குமே பதட்ட நிலைமை தான் நமக்கு. ஒரு இடத்துல ஸ்கூல் மூடுவாங்க, ஒரு இடத்துல வந்து வேலையாட்கள் குழப்பம் வரும், ஒரு இடத்துல எக்கனாமிக் கொஞ்சம் மிகப்பெரிய அளவில் குறையக்கூடிய நிலைமை ஏற்பட போகுது. இன்னும் டாலரோட மதிப்பு குறையலாம். இது தொடர்ச்சி கரெக்டாக 10ஆம் தேதி நான் படிக்கிறேன். மிகப்பெரிய விஷயத்த சொல்கிறேன்.
கண்டிப்பாக சார், நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த பொருளாதாரமாக இருக்கட்டும், இந்த போர் சூழல் வந்து ஒரு மாதிரி குழப்ப நிலையில் தான் இருக்கும்னு. போர் வந்தாலும் வந்து இரண்டு நாட்டுக்குமே வந்து இந்த பொருளாதார நிலை வந்து எக்கனாமிக் கிரைசிஸ் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி போன பதிவில் வந்து ஒரு மத குருவுக்கு வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்னீங்க. ஸோ அந்த இவர் ஆதீனன் அவர் கார் போகும்போது குறுக்குல வந்து அவரோட கொலை முயற்சி அந்த மாதிரி சொன்னாங்க.
பாவம்.
சென்னையில் வெள்ளி சனி ஞாயிறுக்குள்ள கண்டிப்பாக ஒரு மழை இருக்குது அப்படின்னீங்க. ஞாயிற்றுக்கிழமை நல்லாவே பல பகுதிகளில் வந்து நல்ல மழை வந்து சூறாவளி காற்றோடு பெஞ்சது. இன்னும் நிறைய பதிவுகள் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க சார். ஸோ மக்களும் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ விலைவாசிக்கு எல்லாருமே பாதுகாப்பாக
இது முழுக்க முழுக்க நம்ம மக்கள் சேவை தான், உங்களுக்கு தான் தெரியுமே.
அதான் சொல்லியிருக்கேன். ஒரு மாதம் அசாதாரண சூழல் இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
நான் எதுவும் யாருக்கும் எதிர்பார்க்கல.
ஸோ எல்லாரும் அந்த பொருட்கள்லாம் வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கலாமா சார்?
அப்படி பெருசாக தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நீ பேடா
இந்தியாவுக்கு பெரிய ப்ராப்ளம் இருக்கான்னு சொல்லியிருக்கீங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டர், தேவையில்லாத விஷயங்கள்ல இறங்க வேண்டாம்னு சொல்லியிருக்கீங்க.
பதட்டமா பட்
ஸோ அதே மாதிரி சார், ராசி பலனுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
2 நாளில் வந்துடும்.
கண்டிப்பாக சார், மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில் சந்திப்போம்.
வணக்கம் வணக்கம். metro peep நாயகர்களும் கொரான கொரியர்ஸையும் இன்னும் நிறைய இருக்காங்க சார் சொல்லுவாங்க. வணக்கம்.
வணக்கம்.